சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. புனர்பூசம் நாலாம் பாதமும் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய கடகராசி நேயர்களே, நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். மாறுபட்ட சிந்தனைகளும் பழக்க வழக்கங்களும் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் மூலம் மன வருத்தம் ஏற்படும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பதற்கான திறமையும் வாய்ப்பும் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளின் மூலம் விரயங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் புதிய கற்பனை வளம் மேம்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை குறையும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக நிமித்தமாக அலைச்சல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரிடத்தில் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களுக்கு தடைதாமதங்கள் ஏற்பட்டு பின் நடைமுறைக்கு வரும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது பொருளாதார நெருக்கடியை குறைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் வெற்றியடையும். உடன் பணிபுரிவர்களிடம் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சிறு தூர பயணங்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு கால்நடைகளின் மூலம் லாபம் மேம்படும். அரசியல் இருப்பவர்களுக்கு கட்சி நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பொது நிகழ்ச்சிகளில் நிதானமான பேச்சை கடைபிடிக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எண்ணங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உங்களின் மீது சிறு சிறு வதந்திகள் ஏற்பட்டு நீங்கும். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணைவரை அனுசரித்து செல்வதின் மூலம் சாதகமான அற்புதங்களை அடைவீர்கள். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் என்றும் நன்மையே செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.